எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க பாஜக அண்ணாமலை உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம், அவரது கட்சிக்காரர்களை தூண்டிவிட்டால் போதும் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் மதுரையில் 10 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதற்காக மதுரை காளவாசல் பகுதியில் உள்ள மேற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்திற்கான பிரச்சார வாகனம் மற்றும் நிழற்குடைகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செப்டம்பர் 1ஆம் தேதி மதுரை வருகிறார். மாலை 4 மணியிலிருந்து அரசியல் எழுச்சி பயணம் செய்கிறார். எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கும் போது கிராமிய நாட்டுப்புற கலைஞர்கள் கொண்ட குழு மேளதாளங்கள் மூலமாக வரவேற்க உள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி செப்டம்பர் 3ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் மதுரை மேற்கு தொகுதியில் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் பிரச்சாரம் செய்கிறார். மதுரை மாவட்டத்திற்கு 8000 கோடி ரூபாய்க்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர் எடப்பாடி. மதுரை மக்கள் எடப்பாடி பழனிசாமியை இன்முகத்தோடு வரவேற்பார்கள். மதுரை மக்களின் குடிநீர் பிரச்சனையை சரி செய்து 2 தலைமுறை பயன்படும் அளவிற்கு தொலைநோக்கு பார்வையில் தண்ணீர் திட்டம் தந்தவர் எடப்பாடி பழனிசாமி. மதுரையில் வளர்ச்சி உயர்மட்ட பாலங்கள், பறக்கும் பாலங்கள், வைகை ஆற்றில் 5 தடுப்பணை கட்டியது, தெப்பக்குளத்தில் தண்ணீர் நிரம்பும் வகையில் சீரமைப்பு செய்தது. மதுரை மாநகராட்சி ஊழல் நிறைந்த மாநகராட்சி, உலகமே காரி துப்புகிறது. மதுரை கோவில் மாநகரம் இன்றைக்கு குப்பை மாநகரமாக மாற்றிய பெருமை மதுரை மாநகராட்சிக்கு சேரும். வரலாறு காணாத வகையில் மதுரை மாநகராட்சியில் உள்ள 5 மண்டல தலைவர்கள் வரி முறை கேட்டால் ராஜினாமா செய்துள்ளனர். திமுகவிற்கு கொஞ்சம் கூட வெக்கம், மானம், ரோசம் இல்லை. ஊழல் மேயரை வைத்துக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவது எவ்வளவு பொருத்தமாக இருக்கும்? திருடனை வைத்துக்கொண்டே திருட்டை ஒழிப்பது போல இருக்கிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி GRT ஓட்டலில் மதுரையில் உள்ள உணவு உற்பத்தியாளர்கள் சங்க நிர்வாகிகள், மதுரையில் உள்ள வடமாநில மக்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் சங்கத்தின் ஆகியோரை சந்திக்க உள்ளார். பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி உயிரை கொடுத்தாவது முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவோம் என பேசியது குறித்து பதிலளித்த செல்லூர் ராஜு, அண்ணாமலை உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம், அவரது கட்சிக்காரர்களை தூண்டிவிட்டால் போதும். அன்பு சகோதரர் அண்ணாமலை அவரது கட்சிக்காரர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தால் போதுமானது. அதிமுக ஆட்சி மலரப்போகிறது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசினார்.
ஏறத்தாழ ஒரு 300 பேர் அவரை வரவேற்கிறார்கள்.
மேற்கு தொகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் அணி திரண்டு அங்கே வருகிறார்கள். 3ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் மதுரை மேற்கு தொகுதியில் ஜெயம் தேட்டர் பழங்கானத்தின் ஜெயம் தேட்டர் அருகாமையில் பேசுகிறார். அங்கும் கிராமிய நிகழ்ச்சியோடு ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு அவரை வரவேற்கிறோம். 5 மணிக்கு 5 மணி சொல்லிட்டேன், 5 மணிக்கு. அதுக்கடுத்து மத்திய தொகுதி சார்பாக நம்ம டிஎம் மேலமாசி வீதி தெற்கு மாசி சந்திப்பு அருகாமையில் பேசுகிறார். மூன்றாவது அன்றைக்கு 7 மணி அளவில் 6 மணிக்கு அங்கே பேசுகிறார். 7 மணிக்கு தெற்கு தொகுதி சார்பாக ஓப்பலா படித்துறையில் உரை நிகழ்த்துகிறார். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இன்றைக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக மதுரை மாநகரில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உறுதியாக புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரை மண்ணுக்கு நிறைய, மதுரைக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் கூட இதை பற்றி நீங்கள் கேட்டீங்க. நான் நாளை எங்களுடைய கழக நிகழ்ச்சி இருக்குது, அந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன்னு சொன்னேன். மதுரைக்கு எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத திட்டங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு 8000 கோடிக்கான மக்களுக்கு பயன்படக்கூடிய, மதுரை மக்களுக்கு பயன்படக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். குறிப்பாக மதுரை மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகிற முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் 40 ஆண்டுகளுக்கு 100 வார்டுகளிலும் இன்னைக்கு 17 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள், வசிக்கிறார்கள். 40 லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டால் கூட குடிநீர் தட்டுப்பாடு என்பதே இருக்காது. அவங்க இல்லத்துக்குள்ளேயே இந்த தண்ணி வீட்டுக்குள்ளேயே பிடித்து கொள்ளலாம், வெளியே வர வேண்டியதே இல்லை. இன்னைக்கு தண்ணிக்காக வெளியே வந்து பிடிக்கணும், குழாயில் பிடிக்கணும், வைக்கணும், சாக்கடை கலந்து கழிவுநீர் கலந்து வந்தது அப்படின்ற நிலையே இல்லை. தூய்மையான குடிநீர் எல்லா மக்களுக்கும் தங்கு தடையின்றி கொடுப்பதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி 60% பணிகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே நிறைவேற்றப்பட்டு 2023 அது நிறைவேற்றுவதாக இருந்தது. ஆனால் எங்கள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு 23 இந்த திட்டம் நிறைவேற்ற முடியும், இந்த நிறைவேற்ற வேண்டும், மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம் என்ற அந்த திட்டத்தை காலதாமதப்படுத்தி இப்பொழுதுதான் ஒரு சில வார்டுகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வார்டுல மக்கள் வாங்கி பெருத்த மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அதான் ஒரு தாய் சொன்னாங்க, இளநீரை போல இருக்கிறது இந்த தண்ணீர், அவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். அதை ஒருபடி மேலாக நான் மாடக்குளத்தில், நான் நேற்றைய தினம் கூட சொன்னேன், மாடக்குளத்தில் RO plant கொடுத்துருந்தேன். RO பிளான்ட்டை கொடுத்து அது மூலமாக அவங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்காக சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து 12 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டம் நிறைவேற்றிய சூழ்நிலையில் அப்பொழுது ஏஏ அந்த பொறியாளர், உதவி பொறியாளர் சொன்னார், சார் ஏற்கனவே தண்ணி இதே சுத்தமான தண்ணியாக இருக்குது, இதுக்கு இன்னி தூய்மைப்படுத்த வேண்டியதில்லை, இந்த திட்டத்தை வேற எங்கேயாச்சும் புறநகருக்கு கொடுங்க, இல்லைன்னா வேற மாதிரி மாற்றி கொடுங்க சார், இது வேணாம் சார் அப்படின்னு சொன்னார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நம்முடைய தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தர்ம பிரபு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மதுரைக்கு வருகிறார். எனவே மதுரை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்பார்கள். ஏன்னா மதுரை மக்கள் குடிநீருக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார்கள் என்று நான் சிறு வயது முதல் இங்கே வாழ்கிறதுனால் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மக்களுக்கு தாகம் தீர்ப்பு இந்த தலைமுறை மட்டுமல்ல, இன்னும் 2 தலைமுறை பயன்படக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோட திட்டம் தந்தவர் வருகிறார். அதே மாதிரி மதுரையில் இன்னைக்கு மதுரையினுடைய வளர்ச்சி, மதுரையில் இருக்கிற உயர்மட்ட பாலங்கள், பறக்கும் பாலங்கள், வானளாவிய கட்டடங்கள், உலகத்தரம் வாய்ந்த சாலைகள், குடிமராமத்து பணி மூலமாக மதுரையை சுற்றி இருக்கிற நீர்நிலைகள்லாம் உயர்த்தியது, வைகாற்றிலே தடுப்பணை 5 தடுப்பணைகள் கட்டியது, நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிரப்பதற்காக ஏவி பிரிட்ஜ் அருகாமையிலே அங்கே ஒரு தடுப்பணை கட்டி 1 கோடி ரூபாய் செலவிலே பனையூர் வாய்க்காலே இந்த கழிவுநீர் கலக்காத அளவுக்கு தூய்மையான அந்த வைகை ஆற்று நீர் போய் கலக்கிற அளவுக்கு, தெப்பத்தில் கலக்கிற அளவுக்கு திட்டங்களை கொடுத்தவர். அதனால் 5 ஆண்டுகள் தொடர்ந்து நீர் நிறைந்திருந்தது. இது மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் வருகிறார். மக்கள் நலம் படைத்தவர், மக்களுக்கான திட்டங்களை கொடுத்தவர். எனவே மதுரை மக்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர் யார் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை அவரை வரவேற்க மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்ப இந்த பேனர் வைக்கிறது இதெல்லாம் வைக்கிறதுல ஏதோ கடுமையான நிபந்தனைகள்லாம் காவல்துறை கொடுக்குறாங்க இந்த நிகழ்ச்சி அப்படின்னு தகவல் வருது. அது உண்மையா?
ஆமாம், இப்போ நாங்கள் கேட்டோம், எல்லாரும் இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை சொல்லி, எனவே நீங்கள் இந்த பேனர் வைக்கிறது இதில் எல்லாம் வந்து மாநகராட்சி அனுமதியும், ஏன்னா மதுரை மாநகர் 4 தொகுதியும் மாநகராட்சிக்குள் வருவதனால் அனுமதி பெற்று எங்களுக்கு அது கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து எங்கள் மாவட்ட நிர்வாகிகிட்ட பேசி அதுக்கான உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை. ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு தான் வைக்க முடியும், அது வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது என்பதை.
வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்? முக்கியமான நபர்களை வேற யாரையும் சந்திக்கிறாரா?
முதலமைச்சர் வந்து நாளைக்கு இங்கிலாந்து போறாங்க. வெளிநாடு பயணம் போறாங்க. இங்கிலாந்து நாட்டுக்கு போறாரு முதலமைச்சர்.
யாரு ஏங்க இதை பேசுனா நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நாளைக்கு போறாரு.
வேற யாரையும் சந்திக்கிறாரா சார்?
முதல்ல
மதுரையில வர்றாரு.
இல்ல வாழ்த்து. ஆனா இதே நேரத்துல இப்ப மாநகராட்சி மாமன்ற கூட்டத்துல 33வது தீர்மானமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்னங்க,
மதுரை மாநகராட்சி கூட்டத்துல 33வது தீர்மானமா சாலைகள் மற்றும் பொது இடங்கள்ல போஸ்ட் ஒட்டக்கூடாது, இதை தோல் விளம்பரம் வரையக்கூடாது, அப்படி பண்ணா முதல் தடவை 1000 ரூபாய், ரெண்டாவது தடவை 5000 ரூபாய், மூணாவது தடவை காவல்துறை நடவடிக்கை எடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த தருணத்துல நிறைவேற்றிருக்காங்க.
அதான் அது வந்து இதென்ன இதுல தெரியாதா திமுகவுடைய காழ்ப்புணர்ச்சி? அவங்க தலைவர் வரும்போது என்னென்ன செஞ்சாங்க? அவர் நடைபாதையா வந்தார், நடைபயணமா என்னப்பா வந்தார்ல, வந்தார்.
நடைபயணம் வந்தார்ல.
அப்போ என்ன எத்தனை ஃப்ளெக்ஸ் போர்டு கட்டினாங்க, எங்கெங்கே வால் போஸ்ட் அடித்தாங்க, எல்லார் வீட்லேயும் சுவத்துல கூட எல்லார் சுவத்துலையும் ஒட்டி விட்டாங்க.
இன்னும் இருக்கு. ஆமா.
சுவத்துல கூட ஒட்டி சுவர் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு அந்த இது போடலை.
ஸ்டாலின் தான் வர்றாரு. அது அந்த
நம்ம புரட்சி நம்ம அந்த வார்த்தை வாசகமே இப்போ வர்றது இல்லையே.
இப்ப இல்லை,
ஸ்டாலின் தான் வர்றாரு, வெளியே தர போறான்ற அந்த வாசகமே இப்ப கண்ணிலே காமிக்கிற அந்த பாட்டே எடுத்து போட சொல்லிட்டாங்க பொழுது.
காணோம்.
ஏன்னா இப்படி இருட்டா தானே இருக்கு, அதனால அவங்களுக்கே தெரியும் இது. ஏன்னா இந்த மாநகராட்சியில தீர்மானம் கொண்டு வருவது என்பது வேடிக்கையான வினோதமான ஒன்று. ஊழல் நிறைந்த மாநகராட்சி, உலகமே காரி துப்புகிறது. மதுரை மாநகராட்சி ஒரு தூய்மையான மாநகராட்சியாக எங்க ஆட்சி காலத்துல இருந்தது.
மதுரை வந்து கோயில் மாநகரம். இந்த மாநகரம், இந்த கோயில் மாநகரம் இன்னைக்கு குப்பை மாநகரமாக மாற்றிய பெருமை இந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு தான் பொருந்தும். வரலாறு காணாத அளவுக்கு 5 மாநகராட்சியில் இருக்கிற 5 மண்டல தலைவரும் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. எதுக்காக? பணி சுமை காரணமாவா? ஊழல் பண்ணாங்கன்ற அடிப்படையில தான் அவங்க கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2 நிலைக்குழு தலைவர், 17 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளா? மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் இவர்களுக்கு பங்கு இருக்கு என்று சொல்லி கூடுதலாக மேயர் உடைய கணவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேயரே கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இந்த திமுகவுக்கு வெக்கம், மானம், ரோசம், ஊழல் எது என்பதுல வந்து கொஞ்சம் கூட இல்லை. அவங்க தீர்மானம் நிறைவேற்ற, இதனாலதான் நாங்க எங்க மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நீ கலந்து கொள்ளல. ஒரு ஊழல் மேயரை வைத்துக் கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவது எவ்வளவு பொருத்தமா இருக்கும்? திருடனை வைத்துக் கொண்டே திருட்டை ஒழிப்பது எப்படின்னு பேசுவதை போல இருக்கு, திட்டங்கள் தீட்டுவதை போல இருக்கு. எனவே அந்த இதை வந்து இவங்க மேயரை மாற்றணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அது முடிந்த பிறகு அவர் நிரபராதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப மேயர் ஆக்குறது எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அப்படிப்பட்ட மாநகராட்சியில் எங்க பொதுச் செயலாளர் இதெல்லாம் சீப்பு ஒழித்து கொண்டா கல்யாணம் நின்ற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பெருமை எங்க பொதுச் செயலாளர் விரும்ப மாட்டார். விளம்பரத்தை பற்றியே இல்லை, மக்களை சந்திக்கணும், மக்களுடைய எழுச்சியை பார்க்கணும், மக்களிடத்துல எடுத்து சொல்லணும் அப்படின்றதான் வர்றாங்க.
பொதுச் செயலாளர் முக்கியமான நபர்கள் யாரையும் சந்திக்கிறாரா?
ஆமா, உறுதியாக சந்திக்கிறார். 2ஆம் தேதி ஜிஆர்டி ஹோட்டலில் இங்க இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸு, உணவு கார்பரேஷன், உணவு உற்பத்தியாளர் சங்கம், அப்புறம் நார்த் இந்தியன்ஸு, இது வரைக்கும் எங்கிட்ட கொடுத்துருக்காங்க மாநகரில் இருக்கிறவங்க. அப்புறம் வேற யாருப்பா இவங்க, இது மாதிரி சங்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. வியாபாரிகள்லாம் சிறிய வியாபாரிகள் சங்கம் கொடுத்துருக்காங்க, சந்திக்கணும்னு இருக்காங்க. இது வந்து அங்கே காலையில் 10 மணிக்கு 10:30 மணிக்கு ஜிஆர்டியில் சந்திக்கிறார்.
வேற கட்சியில யாரும் முக்கியமா இணைகிறாங்களா?
நிறைய பேர் இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இணையிறாங்க.
இல்ல பொதுச் செயலாளர் முன்னிலையில
நான் சொல்கிறேன், பொதுச் செயலாளர் முன்னிலையில் ஆயிரக்கணக்கான பேர் சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கிட்டையும் சேர்ந்து நாங்கள் அதை பூரா அப்போ பொதுச் செயலாளர் முன்னால் சேர்க்கணும்னு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
சார், இப்ப
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை உயிரை கொடுத்தாவது நாங்க ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் அரியணையில உட்கார வைப்போம், அது நீங்க பார்க்க தான் போறீங்கன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நல்லது தானே சொல்லியிருக்கேன். அவர் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம். அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களை தூண்டி விட்டாலே போதும். இன்னைக்கு இந்த ஆட்சியை மாற்றம் செய்யணும்னு மக்கள் துடித்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பு சகோதரர் அண்ணாமலை பொறுத்தளவுக்கு அவர் வேண்டுகோள் விட்டால், அவர் பேசினாலே போதுமானது. உறுதியாக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறார். அதிமுக ஆட்சி மலரப்போகிறது. அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. எப்ப எலெக்ஷன் வரும், எப்ப நம்ம வாக்களிக்கலாம், புரட்சி தமிழர் எடப்பாடியாரே முதலமைச்சரான மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார். ஒருவர் புரட்சி இந்த தடவை 26இல் மிகப்பெரிய புரட்சியாக அமைய போகிறது. சரி, போதும். சரி வாங்க, அடிக்கொருக்க உங்களை சந்திக்க போறோம். இன்னைக்கு கூட இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து மேற்கு தொகுதியில் அதையெல்லாம் போட்டு விடுங்க. சரி.